Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச அதே அளவுக்கு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் காம்போ எக் ஃப்ரைட் ரைஸும் அது கூடவே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சிக்கன் மஞ்சூரியனும் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது ரெண்டுமே ரொம்பவே பக்கவான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அப்படியே நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் எல்லோரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இப்போ இந்த எக் ஃப்ரைட் ரைஸும் அது கூடவே சிக்கன் மஞ்சூரியனும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Egg fried rice பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சாதம் வடித்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துருக்கேன். இது இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துடலாம். ஸோ இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு நம்ம கண்டிப்பாக பாஸ்மதி அரிசி தாங்க பயன்படுத்தணும். அப்போ தான் ரெஸ்டாரண்ட்லேயெல்லாம் சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். உங்களுக்கு ஒரு வேளை பாஸ்மதி அரிசி வேண்டாம் அப்படின்னா நார்மல் ரைஸ் கூட பயன்படுத்திக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துடலாம். அப்போ தான் சாதம் வந்து குழஞ்சி போகாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்கும். சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்தில் இது வேக விட்டுருங்க. ஸோ பாஸ்மதி அரிசி பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு வெந்துடும். அதிக நேரம் வேக விட்டுறாதீங்க, குழஞ்சி போயிடும். கரெக்டாக ஒரு 7 நிமிஷம் போல் இருந்துச்சுனாலே போதும். அப்பப்போ இது மாதிரி லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், இப்போ சாதம் வந்து ஒரு 70% நல்லா வெந்துருச்சு. ஃப்ரைட் ரைஸ்க்கு சாதம் முழுமையாக வெந்துடக்கூடாது, முக்கால்வாசி வெந்துச்சுனாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். அவ்வளோதான். இதை இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு அகலமான பிளேட்டில் கொட்டி ஒரு 5 நிமிஷத்துக்கு ஃபேன் கடியில் நல்லா ஆற விட்டுடுங்க. சாதம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம ஃப்ரைட் ரைஸ் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இது கூட 5 முட்டையை உடச்சி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஸோ நம்ம 200 கிராம் அளவுக்கு பாசுமதி அரிசியை சாதம் வடித்து ஆற வச்சுருக்கோங்க. அதுக்கு வந்து 5லேருந்து 6 முட்டை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அளவு சரியாக இருக்கும். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அப்புறம் இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை நல்லா கலந்து விடுங்க. ஸோ ஃப்ரைட் ரைஸ்க்கு முட்டை ரொம்பவே ட்ரையாக வறுபட்டுறக்கூடாது. லைட்டாக ஈரப்பதம் போகிற அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். நம்ம சாதத்தோட சேர்த்து ஃப்ரை பண்ணுற போது அதனோட சேர்ந்து நல்லா வறுபட்டு டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்கள், இப்போ முட்டை லைட்டாக உதிரி உதிரியாக வறுபட்டுருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம்.
இப்போ அதே கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா மெலிசாக நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே காரத்துக்கு பொடியாக கட் பண்ணின 2 பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு வெங்காயத்தை லைட்டாக வதக்கிடுங்க. இப்போ வெங்காயம் லைட்டாக கண்ணாடி மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிடுங்க. பாருங்க, இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு முட்டைக்கோசை நல்லா மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் லைட்டாக வதக்கிடுங்க. இப்போ முட்டைக்கோஸ் ஓரளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இது கூட பாதி அளவுக்கு குடை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே பொடியாக கட் பண்ணின ஒரு சின்ன சைஸ் கேரட் இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை லைட்டாக வதக்கிடுங்க. ஸோ இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு காய்கறியெல்லாம் ரொம்பவே வதங்கிடக்கூடாது, கலர் மாறிடாமல் லைட்டாக வதங்குச்சுன்னா போதும். அப்போ தான் நல்லா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்டில் வைக்க வேண்டாம், ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. பாருங்கள், இப்போ காய்கறி எல்லாம் பாதி அளவுக்கு வறுபட்டுருச்சு. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். கூடவே 1 டீஸ்பூன் சோயா சாஸ், அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இந்த டைம் லைட்டாக கலந்து விட்டுருங்க. ஸோ உப்பு சேர்க்கிற போது மட்டும் குறைவாக சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே நம்ம முட்டையில் அதுக்கு தேவையான அளவு சேர்த்துருக்கோம். இப்போ வந்து இந்த காய்கறிக்கு அளவாக சேர்த்திங்கன்னா போதும். கடைசியாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைனா கூட அப்புறமா சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆற வச்சு எடுத்துருக்கிற சாதத்தை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற முட்டை, அப்புறம் கடைசியாக 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் இல்லைன்னா வினிகர் சேர்த்துக்கோங்க. ஸோ ரெஸ்டாரண்ட்லேயெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வினிகர் அப்புறம் அஜினோமோட்டோ சேர்ப்பாங்க. நம்ம வீட்டில் செய்யறதுனால அதெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்திங்க அப்படின்னாலே போதும். அப்புறம் கடைசியாக வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லி இலை இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இதை லைட்டாக கலந்து விட்டுருங்க, சாதம் உடஞ்சிடாமல்.
ஸோ லெமன் ஜூஸ் வந்து ரொம்பவே அதிகமாக சேர்த்துடாதீங்க. ஒரு சின்ன சைஸ் எலுமிச்சம்பழத்தில் பாதி அளவுடைய லெமன் ஜூஸ் தான் சேர்த்துருக்கேன். இது மாதிரி சேர்க்கிற போது சாதம் மிக்ஸ் பண்ணுற போது கொஞ்சம் கூட உடஞ்சி போகாமல் எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா ஸ்டிக்கியாக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் லெமன் ஜூஸ்க்கு பதில் நம்ம குக்கிங் வினிகர் கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லை. பாருங்கள், இப்போ சாதம் வந்து காய்கறி அப்புறம் முட்டையோட நல்லா சேர்ந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேளை உப்பு காரம் குறைவாக இருந்துச்சுனாலும் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ஃப்ரைட் ரைஸ் தயாராகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சிக்கன் மஞ்சூரியன் பண்ணுறதுக்கு 400 கிராம் அளவுக்கு போன்லெஸ் சிக்கனை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் வந்து ரொம்பவே பெரிய சைஸ் பீசஸாக வாங்காமல் இது மாதிரி கொஞ்சம் மீடியம் சைஸாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்போ தான் மசாலா பொருளெல்லாம் இதுக்குள்ளே இறங்கி சிக்கன் மஞ்சூரியன் வந்து நல்லா ஜூஸியாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் வேண்டாம், தனி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, இல்லைன்னா மைதா சேர்த்துக்கோங்க. ரெண்டுலையும் எது வேணாலும் பயன்படுத்தலாம். நான் வந்து அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன் சேர்க்கிறேன். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. ஃபஸ்ட்டே தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், நமக்கு சிக்கனே ஓரளவுக்கு தண்ணி விடும். லைட்டாக கலந்து விட்டதுக்கப்புறமா தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு கலந்தாச்சு. இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி தெளித்து பிசைஞ்சிடுங்க. தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது, லைட்டாக கையில் இது மாதிரி தெளித்து விட்டிங்கன்னா போதும். அவ்வளோதான். இந்த அளவுக்கு மாவு பொருளெல்லாம் சிக்கனில் நல்லா கோட் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுத்தது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அரை மணி நேரம் சிக்கன் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறமா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம். இது அரை மணி நேரம் இருக்கட்டும். பாருங்கள், இப்போ அரை மணி நேரம் போல் ஆகிடுச்சு. சிக்கன் பீசஸும் மசாலாவோட சேர்ந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இது இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற சிக்கனை உள்ளே சேர்த்துடலாம். ஒரே இடத்துல மொத்தமாக சேர்க்காம இது மாதிரி கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சிக்கன் பீசஸ் எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ஒரே மாதிரி நல்லா பொரிஞ்சு வரும்.
பாருங்கள், இப்போ சிக்கன் பீசஸ் எல்லாம் ஒரு சைடு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதை அடுத்த சைடு திருப்பி போட்டுடலாம். இதே மாதிரி ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு அப்பப்போ லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் சிக்கன் பீசஸ் எல்லாம் உள்ளேயும் நல்லா வெந்து வரும். ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்ச பபுள்ஸ் எல்லாம் ஒரு 90% அடங்கினதுக்கப்புறமா வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ சிக்கன் நல்லா பொரிஞ்சு லைட்டாக பொன்னிறம் ஆயிடுச்சு. பபுள்ஸும் ஒரு 90% அடங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இது எண்ணெயிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா சிக்கனையுமே பொரித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. அடுத்தது ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு சூடுபடுத்திடலாம். நம்ம சிக்கன் பொரிச்சோம் இல்லையா, அந்த எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பொடியாக கட் பண்ணின 1/4 இன்ச் அளவுக்கு இஞ்சி, கூடவே பொடியாக கட் பண்ணின 4 பல் பூண்டு, அப்புறம் பொடியாக கட் பண்ணின ஒரு பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் வந்து ஃப்ளேவருக்காக தான் சேர்க்கிறோம். அதனால் விதையெல்லாம் எடுத்துட்டு இது மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது லைட்டாக பொன்னிறமாகிற அளவுக்கு வறுத்தரலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துடலாம். கூடவே பொடியாக கட் பண்ணின பாதி அளவுக்கு குடைமிளகாய். குடைமிளகாய் வந்து முற்றிலும் ஆப்ஷனல் தான். இது வீட்டில் இருந்ததுனால நான் சேர்க்கிறேன். நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னாலும் ஸ்கிப் பண்ணிடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வெங்காயமும் குடைமிளகாயும் நல்லா கண்ணாடி மாதிரி ஆகிற அளவுக்கு வறுத்துடுங்க. மஞ்சூரியனுக்கு வந்து வெங்காயமும் குடைமிளகாயும் அதிகம் வதங்கிடக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கண்ணாடி மாதிரி ஆகிற அளவுக்கு வதக்கினீங்கனாலே போதும். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கிச்சுன்னா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான சாஸஸ் சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ், கூடவே 1 டேபிள் ஸ்பூன் தக்காளி சாஸ், அப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ். இதெல்லாம் சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இப்போ சாசஸ் எல்லாம் வெங்காயம் குடைமிளகாயோட சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா அதிகமாக சேர்க்க வேண்டாம், அரை கப் அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதும். சேர்த்துட்டு இது ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு எந்த விதமான கட்டியும் இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு உள்ளே சேர்த்துடலாம். கார்ன்ஃப்ளவர் சேர்க்கிற போது நமக்கு சிக்கன் மஞ்சூரியன் வந்து நல்லா திக்காகவும் கிரேவி மாதிரியும் கிடைக்கும். அதுக்காக தான். உங்களுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனாலும் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை கை விடாமல் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒரு கொதி வந்து லைட்டாக கிரேவி பதத்தில் வந்ததுக்கப்புறமா இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு திரும்பவும் இதை ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம். உப்பு சேர்க்கிற போது மட்டும் குறைவாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம சேர்த்துருக்கிற சாசஸ்லையும் உப்பு இருக்குது, அப்புறமா நம்ம சிக்கன்லேயும் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ வந்து அளவாக சேர்த்துக்கோங்க. கடைசியாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா கூட அப்புறமா சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் பீசஸை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இப்போ நம்ம சிக்கன் மஞ்சூரியன் தயாராகிடுச்சு. சாசஸ் எல்லாம் சிக்கனோட நல்லா சேர்ந்து வந்துருச்சு. கடைசியாக இது கூட பொடி பொடியாக கட் பண்ண கொஞ்சம் மல்லியில தூவி விட்டுட்டு ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்துச்சுனாலும் கடைசியாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லை அப்படிங்கிறதுனால நான் அது எதுவும் சேர்க்கவே இல்லை. அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச எக் ஃப்ரைட் ரைஸும் அது கூடவே சிக்கன் மஞ்சூரியனும் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.